TubeTamil காணொளி நேயர்களுக்கு இனிய வணக்கம். டென்மார்க்கிலே இருக்கின்ற ஹேனிங் நகரிலே இருக்கின்ற கிம்னாசியம் எனப்படும் உயர்நிலை பாடசாலையிலே இப்பொழுது பூப்பந்தாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுமார் 75க்கு மேற்பட்டவர்கள் பங்கேற்று 4 மைதானங்களில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மைதானத்திற்குள் வந்து தாயக உறவுகளுக்காகவும் உலகளாவிய TubeTamil உறவுகளுக்காகவும் இந்த காட்சிகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இங்கே பல முக்கியமான விளையாட்டு வீரர்களையும் சந்தித்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். டென்டாம் விளையாட்டுக் கழகம் என்கின்ற ஒரு சிறந்த விளையாட்டுக் கழகம் தமிழர்கள் டென்மார்க்கிலே குடியேறி முதல் முதலாக அதிகமாக இருந்த இந்த நகரத்திலே உருவாக்கப்பட்ட 1987ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த கழகம் டென் டாம் என்றால் டென் என்றால் டென்மார்க், டாம் என்றால் தமிழ், டெனிஸ் தமிழ் ஆகிய இரண்டையும் இணைத்து உருவாக்கி ஒரு கணிசமான வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது பல்வேறு விளையாட்டுகளிலும். அந்த விளையாட்டு கழகத்தினுடைய வளர்ச்சியையும் வெற்றியையும் இன்றைய நிலையையும் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம் ரூபா அவர்களே.
வணக்கம்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி பற்றி சில வார்த்தைகள் கூறுங்கள் நமது தாயக உறவுகளுக்கு.
இது ஒரு
கொஞ்சம் சத்தமாக சொல்ல வேண்டும்.
டென்டாம் விளையாட்டுக் கழகம். இது ஆரம்பித்தது 1987, இன்று வரையில் அது நடந்து கொண்டே இருக்குது.
நடந்தோடு
இன்றைக்கு ஒரு பேட்மிண்டன் டூர்னமெண்ட் ஒன்று நடக்குது இன்றைக்கு. அதில் கிட்டத்தட்ட மாதம் அதில் ஒரு 75 பேர் பங்கு பற்றுகிறார்கள்.
எத்தனை பேர் விளையாடுறார்கள்? 75 பேர். எந்தெந்த நாடுகளில் இருந்து விளையாடுறார்கள்
இதுக்கு இங்கேருந்து இந்த முறை தனியாக நோபி ஒன்று வந்திருக்குது. வழமையாக பல நாடுகள் வரும். மற்றது இங்கே உள்ள சிட்டி ஒரு 4-5 சிட்டி இருந்து கிட்டத்தட்ட 75 பேர் இன்றைக்கு விளையாடுறாங்க.
வந்திருக்கிறார்கள்? இந்த விளையாட்டை நடத்துவதாலே என்ன நன்மை?
யா, அருமையான ஒரு கேள்வி. இது ஏன் இப்படி நாங்கள் இதை இயக்கி கொண்டிருக்கிறோம்ன்றது உண்மையில இதுன்ற எங்களோட உள்ளார்ந்த நோக்கம் வந்து இது ஒரு சோஷியல் சம்வேரா ஒரு கூட்டு முயற்சி, ஆக்கள் ஒன்று சேர்றது, சந்தோஷப்படுறது, ஒரு நாளை நல்ல நாளாக கழிக்கிறது, தனக்கும் மற்றவனுக்கும் ஏற்ற மாதிரி.
உடற்பயிற்சி, ஒரு சமுதாய முன்னேற்றது, கூட்டு முன்னேற்றம், தேக பயிற்சிக்கு
ஸோ தேவைப்பச்சியும் கூட தான் அதில் இதில். யா,
எப்படி சண்டை இல்லாமல் ஒற்றுமையா எல்லாரும் விளையாடுறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா. இந்த இதில் எங்களோட கழகத்தில் கிட்டத்தட்ட 4, 5, 6 வயசுலேருந்து தொடங்குறாங்க. இதுவரையில் எங்களோடையே இருக்கிறாங்க.
உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன?
அவங்களோட கழகம் சரியான முன்னேற்றம், சரியான நிறைய முன்னேற்றம்.
உங்களோட கழகத்தினுடைய முன்னேற்றம். முன்னேற்றம்
அது நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் இதில் ஒரு சின்ன ஒரு வெளியிலான் இருக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் நான் வெளியில இருந்து கொண்டு பார்க்குறேன், இந்த கழகம் சரியான முன்னேற்றம், நிறைய முன்னேற்றமாக இருக்குது.
முன்னேற்றமாக இருக்கிறது.
வளர்ந்து கொண்டு தான் வருது.
அப்ப இவர்கள் என்னென்ன விளையாட்டில் ஈடுபடுகின்றார்கள்?
நிறைய
பேட்மிண்டன், பூப்பந்தாட்டம்,
பேட்மிண்டன், கால்பந்தாட்டம், தமிழில் சொன்னால் கரபந்தாட்டம், நீச்சல்.
கரபந்தாட்டம், நீச்சல்.
மற்றது அதை விட இப்போ பொம்பளைகளுக்கு ஒன்று சொல்லி நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக 2 பிரிவு ஒன்று எடுத்திருக்கிறோம். அதுக்கு நிறைய நிறைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்குது. நிறைய ஜனம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்பெஷல் 50 வயசுக்கு மேற்பட்டார்களும் 50 வயசுக்கு உட்பட்டார்களும் எல்லாரும் சேர்ந்து அது ஜிம்னாஸ்டிக், டான்ஸ், மியூசிக், மற்றது நீச்சல்.
என்ன விளையாட்டு? நீச்சல்.
இது அதுக்கு
ஆமாம், புலம்பெயர்ந்து வந்த பின்னர் பெண்கள் விளையாட்டுத் துறையில் அடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு முன்னேற்றத்தை இப்பொழுது இந்த அரங்கத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். மிகவும் நல்லது.
மிக சந்தோஷப்படுறாங்க. நன்றி நீங்கள் வந்ததுக்கு.
வேற ஏதாவது சிறப்பாக சொல்ல இருக்கின்றீர்களா நமது தாயக உறவுகளுக்கு, அங்கிருக்கும் பெண்களுக்கு? சிறப்பாக இஸ்லாமிய பெண்கள் பெருந்தொகையாக பார்க்கின்றார்கள், அவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இது நான் சுருக்கமாக சொல்ல போனால் அங்கே வந்து இலவசமாக வேலை கிடைக்கிறது. ஒரு டெலிஃபோன் காலே தேவையில்லை. பக்கத்தில் உள்ள எல்லாரும் வந்து சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஒன்று கூடல் ஸ்பெஷல் பெண்களுக்கு. இது இங்கே நாங்கள் என்ன செய்கிறோம், கொஞ்சம் காசு செலவழித்து அவைகளுக்கு பிரயோசனமான முறையில் நாட்டுக்கு ஏற்ற மாதிரி, நாளாந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி, அவைண்ட சுக நலம் உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி சில சில விஷயங்களை நாங்கள் அவைகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
மிகவும் நல்லது.
அவ்வளோதானே. நன்றி நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஏழால.
ஏழாலை குப்ளான் என்றாலும் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்களா?
ஏ
எனக்கு ரெண்டு மகள்.
2 மகள். உங்களுக்கு
எனக்கு ஒரு மகளும் ரெண்டு பேரும் பிள்ளைகளும்.
2 பேர பிள்ளைகள் கண்ட பின்னரும் நீங்கள் விளையாட்டு மைதானத்தில் நிற்பது தாயகத்தில் பெரிய
அவக்கு எத்தனை வயசுண்டு?
வயசு கேட்பது நல்லதில்லை. இருந்தாலும் அவர் சொல்ல விரும்பினால் சொல்லலாம்.
68 வயசு.
68 வயதிலே பேட்மிண்டன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் தாயகத்தில் இருக்கும் பெண்கள் இவர்களை பற்றி மிகவும் பெரிதாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இது சாதாரண விடயம் அல்ல. கோயிலுக்கு போகிற நேரத்திலே பேட்மிண்டன் விளையாடுவதற்கு மைதானத்துக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். தாயகத்தில் இருக்கின்ற இளம் பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
விளையாட்டு வந்து வெல்றதுக்காக எப்பவும் எங்களை ஆரோக்கியமாகவும் நல்ல மன உறுதியோடையும் வச்சிருக்கிறதுக்கு ஒரு நல்ல வயசுல விளையாடலாம்.
தாயத்தில் இருக்கிற ஆக்களும் எங்களை மாதிரி நல்ல.
ஆகவே
இதாக இருக்கும். ஏன்னா நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் நினைக்கிறேன் இப்படியான விளையாட்டுகள் செய்தால்.
ஆம், இப்படியான விளையாட்டுகளில் ஈடுபட்டால் தாயகத்தில் இருக்கும் பெண்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று பேரப்பிள்ளைகளை கண்ட பின்னரும் கூட மைதானத்திற்கு வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு பெண்களும் இன்றைக்கு தாயகத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள் அல்லவா? மிகவும் நன்றி இந்த அரிய பேட்டியை வழங்கியமைக்கு.
நன்றி.